Welcome to KBL Mastery Academy. இந்த வீடியோவில் மரபு பிழையை நீக்குதல் அப்படிங்கிற தலைப்பில் விலங்குகளுடைய இளமை பெயர்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த மரபு பிழையை நீக்குதல் அப்படிங்கிற டாப்பிக்கில் வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் 2 அல்லது 3 கொஸ்டின் கேட்குறாங்க. அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஃபஸ்ட்டு வந்துட்டு ஆடு, அதோடைய இளமை பேர் எப்படி இருக்குன்னா ஆட்டுக்குட்டி அப்படின்னு தான் சொல்லணும். நாய் எப்படி சொல்லணும்னா நாய்க்குட்டி, கழுதைக்குட்டி, குதிரைக்குட்டி, குரங்கு குட்டி, பன்றிக்குட்டி, அடுத்தது எலிக்குட்டி, பூனைக்குட்டி. இதெல்லாம் வந்து குட்டி குட்டின்னு தான் வரும். இதெல்லாம் குட்டின்னு முடிக்கக்கூடிய விலங்குகளுடைய இளமை பெயர்கள். அடுத்து நம்ம எதெல்லாம் கன்றுன்னு சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ யானை வந்து யானை கன்று அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தது எருமை கன்று, பசுக்கன்று, மான் கன்று, இதெல்லாமே வந்து கன்று கன்றுன்னு தான் வரும். இதெல்லாம் மாற்றி வந்து குட்டின்னு போட்டக்கூடாது. ஓகேங்களா? யானை கன்று, எருமை கன்று, பசுக்கன்று, மான் கன்று அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தது புலி, அதனுடைய இளமை பேர் எப்படி இருக்குன்னா புலி வந்து புலி பறழ் அப்படின்னு வரும். அடுத்து சிங்கம், சிங்கம் வந்து சிங்க குருளை. ஓகேவா? அடுத்து வந்து கீரிப்பிள்ளை, அணிற்பிள்ளைன்னு தான் வரும். கீரிப்பிள்ளை, அணிற்பிள்ளை இப்படின்னு தான் வரும். இதுதான் வந்து விலங்குகளுடைய இளமை பெயர்கள். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.